ஜோதிடத்தில் செவ்வாய் இது ஒரு தலைமை தளபதி அல்லது வான அமைச்சரவையின் சிப்பாய். இது நமது சண்டையிடும் திறனையும் ஆக்ரோஷத்தையும் காட்டுகிறது. எந்த சூழ்நிலையையும் சமாளிக்க நமக்கு தைரியத்தை அளிக்கிறது. இது எப்போதும் விரைவில் மற்றும் போராட தயாராக இருக்கும். இது ஒரு நபரின் விரைவான பதில் அல்லது சுறுசுறுப்பை காட்டுகிறது. இது இளைய உடன்
பிறப்புகள், காவல்துறை, இராணுவம், அறுவை சிகிச்சை நிபுணர் போன்றவர்களின் காரக கிரகம். செவ்வாய் கிரகத்தின் செல்வாக்கு அதிகமாக உள்ளவர்கள் பெரும்பாலும் போர்வீரர் மாதிரியின் உருவகமாக இருப்பார்கள். அவர்கள் துணிச்சலானவர்கள். செவ்வாய் கிரகத்தால் ஆளப்படும் உடல் பாகங்கள் இரத்தம், எலும்பு மஜ்ஜை, தசைகள், தலை, முகம், மேஷ ராசியின் ஆட்சியில், பிறப்புறுப்புகள் மற்றும் இனப்பெருக்க உறுப்புகள் விருச்சிக ராசி ஆட்சியில். சாராம்சத்தில் செவ்வாய் கிரகம் உடலின் இயக்கம், சக்தி, இனப்பெருக்கம், உயிர்ச்சக்தி மற்றும் வெப்பம் தொடர்பான பாகங்களை ஆளுகிறது. செவ்வாய் மேஷம் ராசி மற்றும் விருச்சிக ராசி ஆகிய இவ்விரண்டையும் ஆளுகிறது மற்றும் மகரத்தில் உச்சம் பெறுகிறது.